Hi friends, welcome to Vani's kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். அதாவது இன்றைக்கி தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். வேலை ஒரு பக்கம் இருந்தாலும் நாங்களும் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கோம். 2 வாரத்துக்கு முன்னாடி என் தங்கச்சி குறுக்காலில் பூனை இருந்ததால் தடுக்கி விழுந்துட்டா. பாதம் ரொம்ப வீங்கிடுச்சு. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்தோம். மாத்திரை மட்டும் கொடுத்துக்கிட்டு எக்ஸ்ரே எடுத்து பாருங்கள், இன்றைக்கி எக்ஸ்ரே எடுக்கிறவங்க வரலன்னு சொன்னாங்க. நாங்கள் சிதம்பரம் ஜிஹெச்சுக்கு வந்து எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததில் எலும்பு கொஞ்சம் நழுவி இருக்குன்னு சொன்னாங்க. இது என்னடா அது சோதனைன்ட்டு டாக்டர் சொன்னாங்க. இதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், சின்ன ஆப்ரேஷன் தான், நீங்கள் கவலைப்படாதீங்க பண்ணிடலான்னாங்க. திங்கக்கிழமை காலில் அடிபட்டுச்சு. நாங்கள் சிதம்பரம் ஜிஹெச்சுக்கு புதன்கிழமை போயிட்டு எக்ஸ்ரே எடுத்தோம். அன்றைக்கே அட்மிஷன் போட்டு வெள்ளிக்கிழமை ஆப்ரேஷன் சொன்னாங்க. அதுக்கடையில் காப்பீடு திட்டத்தில் தான் ஆப்ரேஷன் பண்ண முடியும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்கு மட்டும்தான் காப்பீடு அட்டை இருக்குது. அம்மாவோட ரேஷன் கார்டில் தங்கச்சி பேர் இருக்கிறதால வெள்ளிக்கிழமை ஆப்ரேஷன் சக்ஸஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு போகலான்ட்டு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்கள் சந்தோஷமாக தான் இருந்தோம். ஞாயிற்றுக்கிழமை ஒரு 11 மணியை போல் பாத்ரூம் போகணுன்னு சொன்னா என் தங்கச்சி. நானும் கேர்ஃபுல்லாக தான் இட்டுட்டு போனேன். இட்டுட்டு போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு திரும்பி வர்றப்போ ஒரு 2 அடி தான் இருக்கும் கட்டிலுக்கும் அந்த தரைக்கும். நீ போ நான் வந்துடுறேன்னு சொல்லவும் நான் வந்து என் ஃபேஸ் வாஷ் பண்ண போயிட்டேன். கடைசியில் பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரங்க ஒடியாரங்க ஐயோ ஐயோன்ட்டு என்னடான்னு பார்த்தா தங்கச்சி விழுந்துடுச்சின்னு சொல்லிட்டாங்க. ஒரே சத்தம். எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. ச்சே என்ன ஒரு நிமிஷம் தானே, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கலாமே கிட்டன்ட்டு என்ன நானே தலையில் அடிச்சுக்கிட்டேன். எல்லாரும் பரபரப்பாக வந்து டாக்டருக்கு ஃபோன் பண்ணதும் அவரும் டென்ஷனோடு வந்து என்னம்மா இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருந்திருக்கீங்களேன்ட்டு ஒரு மாதிரியாக பேசினாங்க. ஆனால் கோவப்படலை, அவரே பரிதாபப்பட்டார் என் தங்கச்சி அழுதுறதை பார்த்து. முதல்ல செஞ்ச ஆப்ரேஷனில் உள்ள ஸ்க்ரூ வச்சு எலும்பை ஜாயின் பண்ணியிருந்தாங்க. இப்போ அடிபட்டு விழுந்ததில் ஸ்க்ரூ விலகி 2 எலும்பாக தனியாக பிரிஞ்சிடுச்சு. எக்ஸ்ரேவை பார்த்துட்டு டாக்டர் அப்செட் ஆகிட்டார். என்னம்மா நான் வந்து சந்தோஷப்பட்டேன், நல்லா கேர்ஃபுல்லாக நான் செஞ்சேன், இந்த மாதிரி ஆயிடுச்சேன்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டார். ஞாயிற்றுக்கிழமை போக வேண்டிய நாங்கள் அங்கேயே அட்மிஷன் மறுபடியும் போட்டாச்சு. திங்கக்கிழமை ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம், நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருங்கன்ட்டாங்க. சரின்ட்டு நானும் கூடவே இருந்தேன். என் பொண்ணுக்கு பையனுக்கு காலேஜ் இருக்கிறதால என்னால் வர வேண்டிய சூழ்நிலை. பக்கத்து வீட்டுக்காரங்க அக்கா நல்லா பழகுனாங்க. அவங்கள்ட்ட கொஞ்சம் சொல்லிவிட்டு நான் நைட்டு மட்டும் வந்துட்டு காலையில் 8 மணிக்கெலாம் போயிடுவேன். தங்கச்சிக்கு வேண்டிய பணிவிடையெல்லாம் பண்ணிவிட்டு சாயங்காலம் 6:30 மணிக்கு கிளம்புனேன்னா 8 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவேன். வீட்டுக்கு வந்தால் அப்படி அப்படியே கிடக்கும். மறுபடியும் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு டின்னரையும் ரெடி பண்ணி சாப்பிட்டு போயிட்டு படுத்தா அசந்துடும். காலையில் லஞ்சுக்கு ஏதாச்சும் செய்யணுன்னா முன்னாடியே நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருவேன் நைட்டே. அந்த மாதிரி தான் ஓடிச்சு 9 நாளும்.
முழிப்பு வந்ததும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு லஞ்சுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சு என் பையன் பொண்ணுக்கு கொடுத்துட்டு அவங்கள அனுப்பி விட்டுட்டு நான் நேராக ஆஸ்பத்திரிக்கு வந்துடுவேன். இந்த மாதிரி தான் இத்தனை நாளும் எனக்கு பொழுது போச்சு. அவ்வளோ டென்ஷன், அவ்வளோ பரபரப்பு, அவ்வளோ கோவம், ஆத்திரம், வேலை செய்ய முடியாது, வீடு அப்படி அப்படியே கிடக்கும், ஒரு வேலையும் செய்ய முடியாது. நான் வந்து கிச்சனில் மட்டும்தான் வேலை செஞ்சிக்கிட்டு இருப்பேன், மற்ற வேலையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கும். கிச்சன் வேலையை பார்த்துட்டு மற்ற வேலையை பார்க்காததால் துணி மட்டும் 4 மூட்டைக்கு மேலே சேர்ந்துருந்துச்சி. இன்றைக்கி தான் ஒரு அண்டா துணி துவைச்சிருக்கேன். அதாவது முக்கியமான துணியை மட்டும். இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளும் துவைச்சி முடித்து எல்லா வேலையும் கிளியர் பண்ணணும். நல்லதாக சமைச்சு சாப்பிட்டு நான் வந்து 9-10 நாளுக்கு மேலே ஆகுது. அந்த அளவுக்கு ஒரு ஓட்டம் எனக்கு. கடையில் வாங்கி சாப்பிடவும் எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு வந்து பிடிக்கல. ஏன்னா நம்ம வந்து அடிக்கடி கடையில் சாப்பிட்டு பழக்கம் இருந்தால் சிலது பிடிக்கும். எனக்கு கடையிலன்னு வாங்கி சாப்பிட்றதுனா பிரியாணி, சிக்கனு இந்த மாதிரி தான் ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். மற்றபடி எந்த ஒரு சாப்பாடும் எனக்கு விருப்பமாக இருக்காது. பிரியாணி சாப்பிட்ற அளவுக்கு எனக்கு மனநிலை இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நான் ஓடி ஓடி அப்படியே எக்ஸ்ரே எடுக்கவும், ஸ்கேன் பண்ணவும், அதை கொண்டு கொடுக்கவும், ப்ளட் எடுத்துக்கிட்டு டெஸ்ட்டுக்கு போவோம், இந்த மாதிரி தான் ஓடிச்சு. இத்தனை நாள் கழித்து நேற்று வியாழக்கிழமை தான் டிஸ்சார்ஜ் கொடுத்தாங்க. கடவுளேன்ட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். அவ பாடு ரொம்ப திண்டாட்டமாக இருக்குது பாவம். ஏன்னா மற்ற உறுப்பில் அடிபட்டால் நம்ம வந்து எதையாச்சும் சமாளிச்சுக்கலாம். கால் அதாவது பாதத்துக்கிட்ட இருக்குது, நடக்கவும் முடியாமல் ஒன்றுமே முடியல, ஒரு ஆள் தேவைப்படுது. மனுஷனாக பிறந்தா யாரும் யாரோட உதவியும் இல்லாமல் இருக்கவே முடியாது. சில பேர் பேசுவாங்க, எனக்கு யார் துணையும் தேவைப்படாது, நான் நானே தான், நான் நானே தான்ட்டு பேசுவாங்க. அதெல்லாம் தப்பு. எங்கள் அம்மா ஒரு வாசகம் சொல்லுவாங்க, ஏறி வந்த ஏணியை எட்டி உதைக்கிறது. நான் என் பொண்ணான காலால் தான் நடந்து வந்தேன், என் பொண்ணான கையால் தான் எழுந்து வந்தேன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு பீலா. நான் யாரையும் குத்தி காட்டல, இருந்தாலும் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. அந்த 9 நாள் தான், ஆனால் ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது எனக்கு வீட்டில் சமைக்காதது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதால சாம்பார் வச்சுட்டு கீரை பொரியலும் உருளைக்கிழங்கும் பொரியலும் தான் செஞ்சேன். அப்பளம் பொரிக்கலான்னு பார்த்தா எண்ணெய் இல்லை. இதுக்கு மேலே தான் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வைக்கணும். எங்கள் ஊரில் நேற்று செம மழை. உங்கள் ஊரில் எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். காலையிலே மாடிக்கு போயிட்டு முருங்கைக்கீரை பறித்து உருவி வச்சுட்டேன். அதை 2 தடவை அலசிட்டு ஒரு வாணலில் கொஞ்சமாக தண்ணி உப்பு சேர்த்து நல்லா கீரையை சேர்த்து மூடி போட்டுட்டேன். கொஞ்ச நேரம் சென்று நல்லா கிளறி விட்டுட்டு வேக வச்சு தனியாக எடுத்துக்கிட்டேன். ஒரு வாணலில் எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா வதக்கிட்டு நம்ம அவிச்சு வச்சுருக்கிற கீரையை சேர்த்து நல்லா கிளறிட்டு தேங்காய் பூவை சேர்த்து நல்லா கிளறிட்டேன். கீரை பொரியல் தயாராகிடுச்சு.
காலையிலே பருப்பும் ஊற வச்சுட்டேன். ஊறின பயிரை நல்லா களைஞ்சிட்டு அதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து நல்லா வேக வச்சுட்டேன். அது கூடவே 4 தக்காளியும் சேர்த்து நல்லா வேக வச்சுட்டு மசிச்சுக்கிட்டேன். மசித்த பருப்பில் மஞ்சள் தூளும் வீட்லேயே தயார் பண்ண சாம்பார் பொடியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டேன். சாம்பார் கொதிக்கும் போதே ஒரு தாளிப்பு கொடுத்துடலான்ட்டு ஒரு வாணலில் எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, நறுக்கிய வெங்காயத்தை வதக்கி கொதிக்கிற சாம்பாரில் சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை நிறுத்திட்டேன். அவ்வளோதான், சாம்பாரும் தயாராகிடுச்சு. இந்த சாம்பாரை கிள்ளி போட்ட சாம்பார், வெத்து சாம்பார், வெங்காய சாம்பார்ன்ட்டு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் இதுக்கு பேர் என்னன்ட்டு சொல்லுவாங்கன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.